சார் இயர் எண்ட் சேல் வந்து மார்ச்க்காக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
மார்ச்சுக்காக. ஓகே, ஓப்பன் கொடுத்துறோம்.
5% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். 3 வருஷம் சர்வீஸ் வாரண்டியோட கொடுக்குறோம்.
3 வருஷம் சர்வீஸ் வாரண்டி. 10,900க்கு 40 இன்ச்சே கொடுத்துறோமா?
40 இன்ச்சே கொடுக்குறோம் சார். யூடியூப்லயும் சரி பென்டிரைவ்லயும் சரி 1080 பிக்சல் படம் போட்டீங்கன்னா இதுல எடுக்கும்.
Okay madam. Speakers.
30 watt speaker, sound bar மாடல்னு சொல்லுவோம்.
Okay. வாய்ஸ் ரிமோட்டோட 32 இன்ச்லேயே கொடுத்துட்றோம்.
வாய்ஸ் ரிமோட். ஆமாங்க. இப்போ லைன் வந்துருச்சா பாண்டிங் பண்ணி தர முடியுமா?
ஓகே மேடம்.
பாண்டிங் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருவோம். போர்டில் ஏதாவது இஷ்யூவா அந்த இஷ்யூ வந்து சால்வ் பண்ணி தருவோம்.
ஓகே ஓகே,
நம்ம கிட்ட ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் இருக்கு சார்.
சரிங்க.
இஷ்யூஸ்னும் போது பீஸ் டு பீஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம் சார்.
சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
இதே 43ல எல்லாம் 4K கேட்டதுனால நம்ம OLED panel 4K Google கம்பெனியோட டைப் போட்டு நம்ம கூகுள் டிவிஸும் இருக்கு.
ஓகே, சரி.
சோனி சாம்சங் எல்ஜிக்கு 100% மேட்ச் ஆகும். OLED panel போது அந்த பிளாக் வந்து பியூர் பிளாக்கா உங்களுக்கு தெரியும், தெல்ல தெளிவா வந்து இருக்கும் உங்களுக்கு.
இருக்கு மேடம்.
OLED 4K இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா 26,000 ரூபாய் சார்.
okay, 26,000 ரூபா.
ஆமா, 6 6 டிவி எடுத்தா போதும் சார்.
என்ன மேடம் சொல்றீங்க?
நான் உங்களுக்கு டீலர்ஷிப் கொடுக்குறேன். எல்லாருமே பார்த்து வாங்க வேண்டியது. பாக்ஸ்க்கு மேல ஒரு சைஸ் இருக்கும் சார், உள்ள டிவி இன்னொரு சைஸ் இருக்கும்.
ஓகே, இன்னொரு சைஸ் நாங்க.
எப்படி வாங்கணும்னா சார் பாத்தீங்கன்னா மெஷர் பண்ணியே வாங்குங்க.
ஓகே,
டயகனலா இந்த கார்னர்ல இருந்து இந்த கார்னர் செக் பண்ணி கண்டிப்பா வாங்கணும்.
வாங்கிக்கலாம் மேடம்.
வெளியிலயும் நம்ம அனுப்பிட்டு தான் இருக்கோம், மற்ற ஸ்டேட்ஸுக்கும் நம்ம அனுப்பிச்சிட்டு தான் இருக்கோம்.
ஓகே, அமுச்சுட்டு தான்.
நான் இன்னைக்கு இங்க சொல்ற ரேட்ஸ் எல்லாமே எங்களோட பிரான்ச்சஸ் எல்லாமே பிரான்ச்சைசி கிடையாது, எங்களோட ஓன் ஷோரூம்.
ஓன் பிரான்ச்சஸ் தான். ஓகே ஓகே,
அதனால நீங்க எங்க போனாலும் இதே ஆஃபர் உங்களுக்கு இருக்கும். எல்லா பிரான்ச்சஸ்லயும் 65 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். இந்த ரேட்ஸ் எல்லாமே இந்த மாசம் உங்களுக்கு இந்த ஆஃபர் கொடுக்குறோம்.
சரிங்க மேடம்.
ஏப்ரல் மந்த்ல இருந்து ரேட்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆகுது.
இன்க்ரீஸ் ஆகி
மற்ற ஷோரூம்ஸ்க்கு போய் கிளாரிட்டியை செக் பண்ணிட்டு எல்லாமே பார்த்து நீங்க எடுத்துக்கோங்க.
கம்பேர் பண்ணி பார்த்துட்டே வந்துடலாம். வணக்கம் மக்களே, welcome to Chennai super vlogs. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான ஒரு வீடியோ பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். எங்கன்னா நம்ம சென்னையில அண்ணா நகர் வந்திருக்கோங்க. அண்ணா நகர்ல Sai Dusasha Marketing private limited வந்திருக்காங்க. இவங்க கிட்ட உங்களுக்கு டிவிஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியான ரேட்ல கொடுத்துருக்காங்க. இந்த சம்மர் சீசனுக்காக பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர்ஸும் உள்ள கொடுத்துட்டு இருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ போய் பார்க்க போறோம். இவங்களோட லொகேஷன்ஸ் எல்லாமே, கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க. உள்ள போயிட்டு என்னென்ன வெரைட்டிஸ்ல டிவி வச்சிருக்காங்க, எவ்வளவு ஆஃபர்ஸ்ல கொடுத்துருக்காங்க அப்படின்றத பக்காவா வீடியோக்குள்ள போய் பார்க்க போறோம். மேடம் வணக்கம். மேடம் மேடம் ரொம்ப நாள் கழிச்சு மறுபடியும் நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம்.
வணக்கம் சார்.
இப்போ இந்த சம்மர் சீசன் வேற ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு, ஆஃபர்ஸும் நிறையா கொடுத்துருப்பீங்க.
ஆமா,
அதுக்காக தான் நம்ம மக்களுக்கு வந்துட்டு திரும்ப ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியை பற்றியும் நம்ம ஷாப் பற்றியும் ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ வந்து நம்ம மக்களுக்காக கொடுத்துருங்க.
கண்டிப்பா சார்.
Okay okay,
வணக்கம், என் பேரு ஷாலினி. நம்ம கம்பெனி பேரு Sai Dusasha Marketing private limited. நம்ம பிராண்ட் நேம் துசாஷாங்க.
Dusasha. Okay
நமக்கு வந்து 6 பிரான்ச்சஸ் இருக்கு, உங்களுக்கு தெரியும்.
okay
ஸோ இது இன்னைக்கு இருக்கிறது அண்ணா நகர். ஸோ சென்னையில பாத்தீங்கன்னா அண்ணா நகர், தாம்பரம், கொளத்தூர்ல நம்மளோட distribution office.
okay, Kolathur.
so முன்னாடி மாத்தூர் வந்திருப்பீங்க.
Super super madam. மாத்தூரில் இருந்திருப்போம். ஆமாம்,
மாத்தூர்ல இருந்து நம்ம ஏன் கொளத்தூர் ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம் ஏன்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே கொஞ்சம் டிஸ்டன்ஸா இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணதுனால நம்ம சிட்டிக்குள்ளேயே கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே, அதனால பக்கத்துலேயே கொண்டு வந்துட்டோம், சிட்டிக்குள்ளேயே.
நம்ம கொளத்தூர்ல டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃபீஸ்ல டீலர்ஸும் வரலாம், ரீட்டைல் சேல்ஸும் கொளத்தூர்ல இருக்கு, கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி, ரீட்டைல் சேல்ஸும் கொடுத்துட்ருக்கோம். ஓகே ஓகே, இந்த சரௌண்டிங்கில் இருக்கவங்கள ஃபுல்லும் நீங்கள் அங்கே கவர் பண்ணிடுவீங்க. ஓகே ஓகே மேடம்.
ஆமாங்க சார். ஸோ அது இல்லாமல் கோயம்புத்தூர், விழுப்புரம் இருக்கு நமக்கு பிரான்ச்சஸ்.
சரிங்க மேடம். ஓகே. அது இல்லாமல் நீங்கள் tamil ஃபுல்லாக எல்லாருக்குமே வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அது எல்லாருக்குமே தெரியும்.
ஆமாங்க சார்,
நம்ம சேனலில் சாய் துசாஸ்ல நிறைய வீடியோஸ் நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ இந்த சம்மருக்காக ஏதாவது ஆஃபர்ஸ் ஸ்பெஷலாக ஏதாவது கொடுத்துருக்கீங்களா madam?
கண்டிப்பா சார். இப்போ இயர் எண்ட் வந்துடுச்சு. இயர் end sales வந்து நம்ம ஆஃபர்ஸ் வந்து யூஸ்வலா தெரியும்.
Okay
நம்ம ப்ரைஸை அதிகப்படுத்தி கம்மி பண்றதோ இல்லைன்னா எக்ஸ்ட்ராவா பணம் கட்டுங்க கிஃப்ட்ஸ் கொடுக்குறோம் கிடையாது.
okay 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 madam.
Discount wise.
Okay
so ஒவ்வொரு டிவிஸ்க்கும் டிஸ்கவுண்ட் வைஸ் வந்து நம்ம ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
கொடுத்துட்ருக்கோம். Okay, super super madam.
dhamaka ஆஃபராகவே கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay, அது என்னென்னன்றதை இப்போ ஃபுல்லாகவே போய் பார்த்துடலாமா?
கண்டிப்பா சார், பார்த்துடலாம்.
வாங்க மக்களே, உள்ளே போகலாம். ஒவ்வொரு டிவியாக எல்லாமே பார்த்தா வித் ப்ரைஸோடவே நம்ம வந்துட்டு பக்காவாக சொல்லிடுவோம், ஆஃபர் ப்ரைஸோடவே சொல்லிடுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம கிட்ட ஸ்டார்டிங் சைஸ் பாத்தீங்கன்னா 24 இன்ச்ல இருந்து இருக்கு.
Okay,
24 inch IPS panel, full HD 1080 pixel.
சரிங்க மேடம்.
அதோட ரேட்டு வெறும் 4800 ரூபாய் சார்.
4800 ரூபாய்க்கு. Super madam.
ஆமாங்க சார், 4800 ரூபாய். 3 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
ஓகே
ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா 32 இன்ச்சஸ். 32 இன்ச்சஸ்ல 4 மாடல் வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம 24 மாதிரியே நார்மல் டிவி, உங்களுக்கு full HD 1080 pixel, pen drive போட்டுக்கலாம், உங்களுக்கு HDMI connect பண்ணிக்கலாம், அதாவது டிஷ், அது இல்லாம CCTV purpose, monitor எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
கொடுத்துருவோம். ஓகே ஓகே, நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே மேடம்.
இதோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் 6400 ரூபாய் சார்.
6400 ரூபாய்க்கு பேஸ் டிவியே கொடுத்துருவோம் நம்மளுக்கு.
பேஸ் டிவி 32 இன்ச் நம்ம கிட்ட ஸ்டார்டிங் 6400 ரூபாய்.
சரிங்க மேடம்.
இதுக்கும் 3 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டி நம்ம கொடுக்குறோம்.
Super super madam.
So அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து ஆண்ட்ராய்ட் டிவி.
Okay
ஆண்ட்ராய்ட் டிவியில் ஃப்ரேம் டிவி.
okay madam.
இங்கே வந்து நம்ம ஃப்ரேம்லெஸ் மாட்டி வச்சிருக்கோம்.
Oh
Frame TV.
okay.
Frame டிவியோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7400 ரூபாய் சார்.
7400 ரூபாய்க்கு frame. Okay okay madam.
Frame TV. So நம்மளோட ஸ்மார்ட் டிவிஸ்லேருந்து நம்ம வந்து டிஸ்கவுண்ட்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
சரிங்க மேடம்.
3% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் சார்.
ஓ, 3%,
ஸோ 32 ஸ்மார்ட்ல 3% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
3% டிஸ்கவுண்ட்ஸு.
3 Years service warranty.
Okay madam. சரிங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரேம்லெஸ் டிவி. ஸோ ஃப்ரேம்லெஸ்னும் போது உங்களுக்கு H to H panel வந்து இருக்கும்.
Okay okay madam.
Cinematic viewing experience இருக்கும் உங்களுக்கு. so 32 inch ஸ்மார்ட்ல ஃப்ரேம்லெஸோட விலை, ஃப்ரேம்க்கும் ஃப்ரேம்லெஸ்க்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது சார்.
Super super. சரிங்க மேடம்.
200 ரூபாய் தான் டிஃப்ரென்ஸ்.
வெறும் 200 ரூபா டிஃப்ரென்ஸில் ஃப்ரேம் ஃப்ரேம்லெஸ்ஸு.
ஃப்ரேம் ஃப்ரேம்லெஸ் உங்களுக்கு 7600 ரூபாய்.
ஓகே மேடம். சரிங்க மேடம்.
இதுல இருந்து 3% டிஸ்கவுண்ட் இயர் எண்ட் ஆஃபருக்கு கொடுக்குறோம் நம்ம.
Okay madam.
3 years service வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம்.
3 years வாரண்டியோட கொடுத்துறோம் நம்ம. சரிங்க மேடம்.
ஸோ ஃபைனலா 32 inch frameless voice remote பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9000 ரூபாய் சார்.
ஓகே. 9000 ரூபாய்க்கு வாய்ஸ் ரிமோட்டோட 32 இன்ச்லேயே கொடுத்துட்றோம்.
வாய்ஸ் ரிமோட் ஆமாங்க சார்.
Super madam.
அதுக்கும் 3% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். 3 years service warranty.
சரிங்க madam. Super super madam. Okay.
Next பார்த்தீங்கன்னா 40 இன்ச்சஸ் டிவி சார்.
சரிங்க மேடம்.
40லையும் நம்ம 4 வெரைட்டி வச்சிருக்கோங்க Sir.
Okay madam. Super.
Frame ஃப்ரேம்லெஸ்னு வச்சிருக்கோம். ஸோ இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் டிவி.
Okay.
நான் 32 ஃப்ரேம்னு சொன்னேன்ல. ஸோ ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பக்கமும் பீடிங் வந்துடும் உங்களுக்கு.
ஆமாம் மேடம். Okay madam.
So நம்ம கிட்ட எல்லா டிவியும் 24 இன்ச்சஸ்லேருந்து ஃபுல் HD TV. Full HDனா 1080 பிக்சல்ல நீங்கள் யூடியூப்லேயும் சரி பென்ட்ரைவ்லையும் சரி 1080 பிக்சல் படம் போட்டிங்கன்னா இதில் எடுக்கும்.
Okay madam. Super super madam.
so இது பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சஸ்லேருந்து நம்ம 15 15 watts 15 15 watt speaker கூட 30 watt speaker sound bar மாடல்னு சொல்லுவோம்.
Okay. Speakers. Okay சரிங்க மேடம், கொடுத்துட்ருக்கோம்.
இதுதான் நம்ம கொடுக்குறோம். ஸோ 40 இன்ச்சஸோட பேஸ் ரேட்டு, இந்த ஃப்ரேம் டிவியோட ரேட் பார்த்தீங்கன்னா 10,900.
ஓகே. 10,900க்கு 40 இன்ச்சே கொடுத்துறோமா?
40 இன்ச்சே கொடுக்குறோம் சார்.
Super madam.
இதுலேயும் இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம வந்து இப்போ 32க்கு 3% டிஸ்கவுண்ட் சொன்னோமா?
Okay madam. ஆமாம் மேடம்.
ஸோ சைஸ் மாறுதுங்களா? இங்கே வந்து 5% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
ஆமாம். 5% டிஸ்கவுண்ட்டு.
ஆமாம், 5% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
அதுலேயுமே 5% டிஸ்கவுண்ட் கொடுத்துறோம்.
3 வருஷம் சர்வீஸ் வாரண்டியோட கொடுக்குறோம்.
3 வருஷம் சர்வீஸ் வாரண்டியோட. மேடம் இன்னொரு விஷயம், அந்த சர்வீஸ் வாரண்டி அப்படின்னு சொல்கிறோம்ல, அது என்னன்னு கொஞ்சம் கிளியராக சொல்லிடுங்க மேடம்.
ஆமாங்க சார், கண்டிப்பா சார்.
Okay
3 வருஷத்துக்கும் சர்வீஸ் வாரண்டி அப்படின்னா என்னன்னா, இப்போ டிவியில ஏதாவது ஒரு ரிப்பேர்னு வச்சுக்கோங்க.
okay
இப்போ லைன் வந்துருச்சா பாண்டிங் பண்ணி தர முடியுமா?
okay madam.
பாண்டிங் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருவோம். இப்போ பேனலே மாத்தணும்னும் போது பேனலுக்கான காஸ்ட் வந்து நீங்க பே பண்ற மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
சரிங்க மேடம். பே பண்ணுற மாதிரி இருக்கும். Okay okay madam.
So அதே மாதிரி போர்டில் ஏதாவது இஷ்யூவா, அந்த Issue வந்து சால்வ் பண்ணி தருவோம் நம்ம.
Okay. சரி சரி, சூப்பர். ஆ
இப்போ போர்டையே மாத்தணும்னா நீங்க அதுக்கு பேமெண்ட் பண்ணணும். அதாவது எந்த ஒரு பொருளையும் மாத்தாம ரிப்பேர் செஞ்சு தரதை நம்ம ரிப்பேர் செஞ்சு கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே. ரிப்பேர் பண்ண. சூப்பர். ஆ சரிங்க மேடம்.
அது சர்வீஸ் வாரண்டி.
ஓகே
நீங்க கேட்கலாம், என்ன வெறும் சர்வீஸ் வாரண்டி மட்டும் கொடுக்குறீங்களா, ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கிடையாதான்னு கேட்டீங்கன்னா நம்ம கிட்ட ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் இருக்கு சார்.
ஓகே ஓகே. சரிங்க மேடம்.
நம்ம கடைக்குள்ள வந்தா ஒவ்வொரு டிவிலும் எத்தனை மாடல்ஸ் வச்சிருக்கோம், அதே மாதிரி வாரண்டி 4 விதமான வாரண்டி கொடுக்குறோம்.
ஓகே. ஓ, வாரண்டிலே 4 டைப்பாக கொடுத்துட்றீங்க.
4 டைப்பா கொடுக்குறோம்.
சரிங்க madam.
First 3 years service warranty, அதுக்கான விளக்கம் கொடுத்துட்டேன்.
சரி. Okay
Next 6 months replacement, 2.5 years service.
okay. Super. ஆ
அடுத்தது 1 year replacement, 2 year service.
சரி.
அடுத்தது பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 வருஷத்துக்குமே Replacement warranty இருக்கு.
Okay. Super super madam.
so Replacement வாரண்டியில் எடுக்கிறீங்கன்னா டிவியில் நீங்கள் இஷ்யூஸ்னும் போது பீஸ் டு பீஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம் சார்.
Okay. Change பண்ணிக்கலாம். Okay okay. Super super.
ஓகேங்களா? so 40லே நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரேம்லெஸ்.
Okay madam.
இது Frame போட்டிருக்கோம், ஃப்ரேம்லெஸ்.
Frameless. சரி, சூப்பர்.
இதுக்கும் அதுக்கும் வெறும் 500 ரூபாய் தான் சார் டிஃப்ரென்ஸு.
வெறும் 500 ரூபா டிஃப்ரென்ஸு.
500 ரூபாய் தான் சார் டிஃப்ரென்ஸு.
சூப்பர் மேடம். ஆ
11,400 sir.
11,400க்கு. Super. Ah okay madam.
5% discount, 3 years service warranty.
Super. ஆ
சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரேம் டிவிலே வாய்ஸ் ரிமோட், அதுக்குமே 500 ரூபாய் டிஃப்ரென்ஸு.
சரிங்க மேடம். ஓகே மேடம். எல்லாத்துக்குமே ஒரு 500 டிஃப்ரென்ஸ்லேயே கிடச்சிருது.
சரிங்களா? 500 டிஃப்ரென்ஸு, 11,900, 5% டிஸ்கவுண்ட்டு, 3 இயர்ஸ்.
ஓகே 11,900க்கே. அதுலேயே 5% டிஸ்கவுண்ட்டு.
ஆமாங்க சார்.
சரிங்க மேடம்.
அடுத்தது ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நாலாவது மாடல் ஃப்ரேம்லெஸ்ல வாய்ஸ் ரிமோட்டு, அதுக்கும் 500 ரூபாய் தான் டிஃப்ரென்ஸு.
சரிங்க மேடம். Okay okay.
12,400 sir.
12,400.
12,400, 5% discount, 3 years service வாரண்டியில்.
Super madam, super madam.
So next 43 43ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 வெரைட்டி வச்சுருக்கோம் சார்.
சரி மேடம்.
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் HD 1080 பிக்சலில் ப்ளே ஆகும்.
okay. சரி மேடம்.
ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13,800 ரூபாய்.
13,800. Okay madam.
43 இன்ச்சுல frameless TV starting model 13,800 ரூபாய்க்கே கொடுக்குறேன்.
Okay. Super super madam. Super.
இதுலேருந்து 5% discount, 3 years service warranty sir.
ஓ
So 43ல next model இதுலேயே வாய்ஸ் ரிமோட்டோட சார்.
சரி மேடம்.
இதோட ரேட்டு 15,100 சார்.
15,100க்கு.
15,100 உங்களுக்கு 5% discount, 3 years service warranty.
3 years service warranty. Okay madam. Clarity எல்லாமே அருமையாக இருக்கு மேடம். அந்த கலரு எல்லாமே.
Clarity சூப்பராக இருக்கும் சார்.
ஓகே ஓகே சரி.
இதே 43ல எல்லாம் 4K கேட்டதுனால நம்ம OLED panel 4K அதுவும் கொடுத்துருக்கோம்.
okay, அதுவும் கொடுத்துருக்கோம்.
OLEDன்னும் போது உங்களுக்கு கிளாரிட்டி கிறிஸ்டல் கிளியரா இருக்கும்.
இன்னும் சூப்பராக இருக்கும்.
அது நான் உங்களுக்கு பெரிய சைஸ் போகும்போது 50 55 போகும்போது உங்களுக்கு அது காமிக்கிறேன்.
ஓகே, சரி மேடம்.
4K அப்படின்னா யூடியூப்ல சும்மா 4K video play பண்ணி காமிக்கிறது கிடையாது. இப்போ இது கூட 4K video.
okay Okay madam.
So அது கிடையாது. நீங்க பென் டிரைவ்ல கொண்டு வந்து 2160 போட்டீங்கனாலே எடுக்கும்.
சரி.
அதுதான் 4K TV எடுக்கணும்.
ஓகே, பென்ட்ரைவில் போட்டாலும் எடுக்கணும் அதில்.
அதுதான் 4K TV.
சரி,
அதோட ரேட் பார்த்தீங்கன்னா 18,500 ரூபாய் sir.
Super super madam.
5% discount, 3 years service warranty.
Okay, சரிங்க மேடம்.
So நம்ம கிட்ட கூகுள் டிவிஸும் இருக்கு.
கூகுள் டிவியும் வச்சுருக்கோம். ஓகே Okay madam.
கூகுள் டிவியும் வச்சிருக்கோம். 43ல ஃபைனல் மாடல் பார்த்தீங்கன்னா கூகுள் டிவி.
இப்போ கூகுள் டிவி சொன்னீங்க இல்லையா, இப்போ அதுக்கும் நம்ம நார்மல் இந்த டிவிக்கும் என்ன மேடம் டிஃப்ரென்ஸு?
ஆமாங்க சார். சார், இதை வந்து நம்ம ஆண்ட்ராய்டுன்னு சொல்லுவோம், கூகுள் டிவியை கூகுள்னு சொல்லுவோம்.
சரி, ஓகே,
கூகுள் கம்பெனியோட டைப் போட்டு நம்ம கூகுள் டிவிஸ் லான்ச் பண்ணியிருக்கோம் நம்ம.
சரிங்க மேடம். ஓகே.
இதுல என்ன டிஃபரன்ஸ்னா, டிவிஸ்னாலே பெரும்பாலும் நம்ம என்ன பண்ணுவோம், சோனி சாம்சங் எல்ஜி தான் நம்ம கம்பேர் பண்ணுவோம், ஒப்பிடுவோம்.
ஆ ஆமாம் ஆமாம் மேடம். ஓகே,
ஸோ சோனி சாம்சங் எல்ஜியோட ஆண்ட்ராய்ட் டிவிஸ்லாம் நீங்க ஒப்பிடும் போது 70 to 80% match ஆகும்.
Super super.
இதே மற்ற பிராண்ட்ஸ் இருக்குல்ல சார், TCL, MI, அதெல்லாம் வந்து 100% எங்க பிராண்ட் டிவிக்கு மேட்ச் ஆயிடும்.
ஆமாம் மேடம். சரி சரி.
இதே நீங்க கூகுள் டிவி எடுக்கும் போது என்ன ஆயிடும்னா, கூகுள் டிவி சோனி சாம்சங் எல்ஜிக்கு 100% மேட்ச் ஆயிடும்.
ஓகே, சூப்பருங்க.
என்னன்றது பாத்தீங்கன்னா, இப்போ நார்மலா வாய்ஸ் ரிமோட்லாம் இந்த டிவியில யூடியூப்ல தான் யூஸ் பண்ண முடியும்.
சரி,
ஆனா அந்த டிவியில வந்து நமக்கு கூகுள் டிவியில வாய்ஸ் ரிமோட்டு இப்போ ஓப்பன் HDMI 1 இல்லை வால்யூம் இன்க்ரீஸ் பண்றதுக்கு, டிக்ரீஸ் பண்றதுக்கு, யூடியூப் ஓப்பன் பண்றதுக்கு, நெட்ஃப்ளிக்ஸ் ஓப்பன் பண்றதுக்கு எல்லா ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு அதுல வாய்ஸ் ரிமோட்ல வந்துடும்.
ஓகே, கொடுத்துருவோம் நம்மளுக்கு. Okay okay.
Next இந்த டிவியில மிராகாஸ்ட்னு இருக்கும். நம்ம கூகுள்ல குரோம் கேஸ்ட்னு இருக்கும்.
குரோம் கேஸ்ட்னு வந்துடும். ஓகே
மிராகாஸ்ட்ன்றது நம்ம யூடியூப் போன்ல ஓப்பன் பண்ணோம்னா வேற வாட்ஸ்அப்லாம் ஓப்பன் பண்ண முடியாது.
ஓகே ஓகே,
ஆனா நீங்க ஸ்பாட்டிஃபை ஓப்பன் பண்ணீங்கன்னா எல்லாமே நீங்க ஆக்சஸ் பண்ணலாம்.
எல்லாமே பண்ணிக்கலாம். ஆ ஓகே மேடம்.
அதுதான் குரோம் கேஸ்ட். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க நேர்ல நம்மளோட ஷோரூம்ஸ்க்கு வந்தீங்கன்னா டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
சரி, Super madam, super.
so 43 கூகுளோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 19,000 ரூபாய் சார்.
19,000 ரூபாய்க்கு
19,000 ரூபாய், 5% டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்.
5% டிஸ்கவுண்ட்ஸ், அதுலேயுமே 5% discount.
5% discount, 3 years service warranty.
Okay okay madam.
இந்த ரேட்ஸ் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இந்த ஆஃபர் கொடுக்குறோம். ஏப்ரல் மந்த்லேருந்து ரேட்ஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகுது.
சரிங்க மேடம். இன்க்ரீஸ் ஆயிரும். இப்போ எப்போ மேடம் நம்ம இந்த மார்ச் வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் என்னங்க?
ஆமாங்க சார், இயர் எண்ட் சேல் வந்து மார்ச்க்காக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் sir.
மார்ச்சுக்காக. Okay okay madam, super.
so Next அப்படியே 50 இன்ச்சஸ் பார்த்துடலாம் வாங்க.
பார்த்துடலாம் மேடம்.
50 இன்ச்சஸ்ல வந்து நான் சொன்னேன்ல OLED 4Kன்னு சொன்னேன்ல சார்.
ஆமாம் madam.
So இதுதான் 4Kயோட கிளாரிட்டி.
Okay okay,
4Kன்னும் போது என்னன்னா உங்களுக்கு OLED panel போது அந்த பிளாக் வந்து பியூர் பிளாக்கா உங்களுக்கு தெரியும்.
super super.
Clarity wise பார்த்தீங்கனாலே தெரியும், தெள்ள தெளிவா வந்து இருக்கும் உங்களுக்கு.
இருக்கு. Okay madam.
ஒரு ஃப்ரேம்ல வந்து இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் வந்து அவ்வளோ சூப்பரா காமிக்கும் உங்களுக்கு.
Okay okay,
50 inches OLED 4K first model.
சரிங்க மேடம்.
இதோட ரேட்டு 23,000 ரூபாய் சார்.
23,000 ரூபாய்க்கு. ஓகே.
23,000 ரூபாய்க்கு 50 இன்ச்சு 4K.
50 இன்ச்சே கொடுத்துட்றோம். ஓகே, 4Kலேயே கொடுத்துட்றோம்.
4K நான் சொல்றது சரிங்களா?
சரிங்க மேடம். ஆ
நான் சொன்ன மாதிரி பென்ட்ரைவ்ல போட்டே நீங்க பார்க்கலாம்.
ஓகே,
அந்த டிவி இதுல எல்லாம் 35 வாட் ஸ்பீக்கர் வரும் உங்களுக்கு.
சூப்பர் சூப்பர். ஆ
சரிங்களா? சைஸ் மாறுது சார். நம்ம டிஸ்கவுண்ட்டும் இன்க்ரீஸ் பண்ணோம்.
இன்க்ரீஸ் பண்ணலாம். ஆமாம், 7%.
7% discount,
50 inch போகும்போது 7% கொடுத்துட்றோம்.
7% discount, 3 years service warranty.
Okay okay, சூப்பருங்க மேடம்.
இதுல நெக்ஸ்ட் மாடல் கூகுள் டிவி இருக்கு நம்ம கிட்ட.
சரி, ஓகே
ஸோ கூகுள் டிவி நான் முன்னே சொன்ன மாதிரி சோனி சாம்சங் எல்ஜிக்கு 100% உங்களுக்கு மேட்ச் ஆகும்.
ஓகே.
அந்த டிவியோட விலை வந்து 29,000 ரூபாய்.
29,000 ரூபாய்க்கு கூகுள் டிவி.
29, ஆமாங்க sir.
Okay madam.
7% discount, 3 years service warranty sir.
சரி madam. Okay
அடுத்தது அப்படியே இந்த சைட் பார்த்தீங்கன்னா இது வந்து 55 இன்ச்சஸ் சார்.
சரிங்க மேடம்.
55 இன்ச்சஸ்லும் 35 வாட் ஸ்பீக்கர் உங்களுக்கு இருக்கு.
சரிங்க மேடம்.
இது OLED 4K first model.
Okay madam. இதுதான் OLED TV நீங்கள் சொன்னது.
இதோட, ஆமா, OLED 4K இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 26,000 ரூபாய் சார்.
Okay madam. Okay, 26,000 ரூபா.
ஆமா,
என்ன மேடம் சொல்கிறீங்க? 55 26,000 ரூபாய்க்கே கிடச்சிருமா? 55 இன்ச்சே வாங்கிடலாம்.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
Okay okay
26,000 ரூபாய் உங்களுக்கு 7% discount, 3 years service வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம்.
okay, super madam. அந்த வண்டு ஓடுறது அந்த பட்டாம்பூச்சிலாம் அவ்வளோ அருமையாக தெரியுது மேடம் இந்த ஸ்க்ரீனில்.
சூப்பரா தெரியுது.
ஓகே
இதை விட இன்னும் கூகுள்ல இன்னும் சூப்பரா தெரியும் சார். நான் ஏன்னா 100% மேட்ச்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே,
இதுலேயே 55லேயே கூகுள் டிவி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 32,500.
சரி. 32,500க்கு. அதுலேயே நம்மளுக்கு அந்த வாய்ஸ் ரிமோட்டு எல்லாமே வந்துடும்ல இதில் உங்களுக்கு.
நீங்க எல்லாமே வந்துடும்.
ஓகே,
ரேட்டை நீங்க இங்க ஷோரூம்ஸ்க்கு வந்தீங்கன்னா மற்ற ஷோரூம்ஸ்க்கு போய் கிளாரிட்டியை செக் பண்ணிட்டு, நான் சொல்ற சோனி சாம்சங் எல்ஜியே நீங்க செக் பண்ணிட்டே கூட வந்து கூகுள் டிவி எடுத்துக்கோங்க.
கம்பேர் பண்ணி பார்த்துட்டே வந்துடலாம். Okay, super super. Ah
so இந்த டிவிஸும் எல்லாமே நீங்க செக் பண்ணி பார்த்தே கிளாரிட்டி வைஸ் எல்லாமே பார்த்து நீங்க எடுத்துக்கோங்க.
okay madam. Okay
அதோட ரேட்டு 32,500 ரூபாய்.
okay madam.
55 inch Google TV.
சரி சரி,
அதுல இருந்து 7% discount, 3 years service warranty sir.
super madam. Okay madam.
So அடுத்து அப்படியே வந்தீங்கன்னா 65 இன்ச்சு இங்க கூகுள் வச்சிருக்கோம்.
6.
so Google டிவியோட கிளாரிட்டி இதுதான்.
Okay madam. Google TV super madam, அருமையாக இருக்குது.
இதுலயும் நம்ம ரெண்டு வெரைட்டி வச்சிருக்கோம், ஆண்ட்ராய்டு கூகுள்னு.
சரி,
ஃபர்ஸ்ட் மாடல் ஆண்ட்ராய்டு மாடலோட ரேட்டு 42,000 ரூபாய் சார்.
42,000 ரூபாய்க்கு. ஓகே, சரிங்க மேடம்.
7% டிஸ்கவுண்ட் வருது. சரிங்களா? கூகுள் டிவியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 49,500 சார்.
சரி, 49,500க்கு. Okay madam.
7% discount, 3 years service warranty.
சரி, 3 years Service வாரண்டியோட கொடுத்துருவோம் நம்ம. ஓகே,
ஆமா, நம்ம எல்லா பிரான்ச்சஸ்லயும் 65 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும்.
சரிங்க மேடம்.
75 பார்க்கணும் அப்படின்னா நீங்க கொளத்தூருக்கு வாங்க.
ஓகே,
கொளத்தூர் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃபீஸ்ல இருக்கு.
இருக்கு.
75 டச்சும் இருக்கு நம்ம கிட்ட.
சூப்பர் மேடம்.
75 டச், 80, ஆமாங்க சார், 86 டச், 98 டச் வரைக்குமே நமக்கு இருக்கு.
டச்சும் கொடுத்துட்றோம். ஓகே ஓகே
அதே மாதிரி கூகுள் டிவிஸும் இருக்கு.
ஓகே, சரிங்க மேடம்.
ஸோ அது எல்லாமே நீங்க நம்மளோட ஷாப்புக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருவாங்க.
சரிங்க. ஓகே,
அது மட்டும் இல்லாம நான் இன்னைக்கு இங்க சொல்ற ரேட்ஸ் எல்லாமே எங்களோட பிரான்ச்சஸ் எல்லாமே பிரான்ச்சைசி கிடையாது, எங்களோட ஓன் ஷோரூம்.
சரிங்க மேடம். ஓன் பிரான்ச்சஸ் தான். ஓகே ஓகே
அதனால நீங்க எங்க போனாலும் இதே ஆஃபர் உங்களுக்கு இருக்கும்.
ஓகே மேடம். இப்போ ரீட்டைலர்ஸ் இல்லாமல் டீலர்ஸ்க்கு மொத்தமாக வாங்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி வாங்குறவங்களுக்கு ஏதாவது ஆஃபர்ஸ் ஸ்பெஷலாக இருக்கா? ரேட் எப்படி இருக்கும்?
சார் டீலர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா வெளியில எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா செக்யூரிட்டி டெபாசிட் கட்டுங்கன்னு வாங்க, கரெக்டுங்களா?
ஓகே மேடம். ஆமாம் மேடம்.
எனக்கு நீங்க செக்யூரிட்டி டெபாசிட் கொடுக்கவே வேணாம் சார்.
சரி, ஓகே.
நெக்ஸ்ட் 10 லட்சம் 15 லட்சத்துக்கு நீங்க எடுங்க, என்கிட்ட டீலர்ஷிப் எடுங்கன்னா எடுக்கணும்னான்னுவாங்க.
சரி, ஓகே ஓகே.
என்கிட்ட அப்படி எடுக்கவே வேணாம் சார். 10-15 லட்சத்துக்கு எடுக்க வேணாம்.
சரி,
அதை விட முக்கியமான விஷயம் என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாருமே நீங்க எங்களோட பிராண்டை தான் ப்ரமோட் பண்ணணும்னு வாங்க.
ஆ சரி, ஆமாம் ஆமாம்.
கரெக்டுங்களா? நீங்க எங்களோட பிராண்டை ப்ரொமோட்டே பண்ண வேணாம், எங்க பிராண்டை எடுத்து பண்ணவே வேணான்றேன்.
ஓகே, சரி, அப்படி இருந்தாலும் கொடுத்துருவீங்க.
ஆனாலும் நான் உங்களுக்கு டீலர்ஷிப் கொடுக்குறேன்.
சரி, ஓகே
எப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் 6 6 டிவி எடுத்தா போதும் சார். எந்த சைஸ்ல வேணாலும் இருக்கலாம், எப்ப எடுத்தாலும் 6 டிவி எடுக்கணும்.
ஓகே, சூப்பர். வெறும் 6 டிவி போதும்.
6 டிவி. இப்ப நீங்களே வந்து எங்க கிட்ட இருந்து பிசினஸ் பண்ண போறீங்கன்னா உங்களோட யூடியூப் சேனல் பேரு சென்னை சூப்பர் vlogs.
சரி, ஓகே, ஆமாம்.
நான் உங்ககிட்ட இருந்து லோகோ மட்டும் நான் கேட்குற மாதிரி நீங்க கொடுத்துட்டீங்கன்னா டிவி ஆன் பண்ணும் போது உங்க லோகோ, டிவிக்கு மேல உங்க லோகோ, ரிமோட்ல உங்க லோகோ, எம்ஆர்பி ஸ்டிக்கர்ல உங்க லோகோ, எல்லாத்துலயும் உங்க லோகோ போட்டு கொடுத்துறேன் சார்.
ஓகே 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 மேடம். ஓகே, எல்லாத்துலேயுமே சூப்பர்.
பாக்ஸ்ல எல்லாமே கொடுத்துறேன்.
ஓகே, எங்களோட ஓன் பிராண்டாவே நீங்கள் கொடுத்துருவீங்க. சூப்பர்
6 6 டிவி எடுத்தா போதும், அதிகம்லாம் தேவையே கிடையாது.
சூப்பர் மேடம். ஓகே,
இப்போ எல்லாம் நிறைய பேர் பாத்தீங்கன்னா மேனுஃபேக்சரர்ன்றாங்க. ஆனா அவங்க எல்லாமே ட்ரேட் பண்ணுவாங்க. யாருமே வந்து ஃபேக்டரி எல்லாம் காமிச்சிருக்க மாட்டாங்க. நம்ம தான் ஃபேக்டரி காமிச்சிருப்போம்.
சரி மேடம்.
முக்கியமான விஷயம் எல்லாருமே பார்த்து வாங்க வேண்டியது. இப்போ எல்லாருமே வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, பாக்ஸ்க்கு மேல ஒரு சைஸ் இருக்கும் சார், உள்ள டிவி இன்னொரு சைஸ் இருக்கும்.
ஓகே, இன்னொரு சைஸ் இருக்கும். ஓகே
ஆனா வந்து சொல்லி விற்கிறது பாத்தீங்கன்னா அந்த பாக்ஸ்க்கு மேல இருக்க சைஸ் சொல்லி அந்த சைஸ் டிவின்னு சொல்லி வித்துடுறாங்க.
ஓகே
அது எப்படின்றது நான் சொல்றேன். எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் 43 இன்ச்சஸ் பாக்ஸ் வச்சிருக்கேன்.
ஓகே, மேலே 46ன்னு இருக்கு.
43 இன்ச்சஸ், ஆனா மேல என்ன கொடுத்துருக்கு?
46.
46ன்னு இருக்கு. இது வந்து பாக்ஸோட சைஸ் வந்து 46, உள்ள வந்து 43 இருக்கும்.
ஓகே. ஓ, உள்ளே இருக்கிறது 43, பாக்ஸோடது 46.
43, 46.
ஓகே மேடம்.
அதே மாதிரி 40க்கு பாத்தீங்கன்னா 42 இல்ல 43ன்னு போட்டிருக்கோம்.
சரி மேடம்.
சரிங்களா?
ஓகே.
அது பாக்ஸோட சைஸ். உள்ள இருக்கிறது பாத்தீங்கன்னா 40 இன்ச் டிவி இருக்கும்.
அப்புறம் எப்படி மேடம் நம்ம டிவியை உள்ளே இருக்கிறத செக் பண்ணி வாங்குறது நம்ம அதை?
எப்படி வாங்கணும்னா சார் பாத்தீங்கன்னா மெஷர் பண்ணியே வாங்குங்க.
ஓகே,
டயகனலா இந்த கார்னர்ல இருந்து இந்த கார்னருக்கு நீங்க மெஷர் பண்ணீங்கனாலே அந்த சைஸ் வந்து உங்களுக்கு தெரியும், டிவியோட சைஸ் தெரிஞ்சிடும்.
சரி. டிவியோட சைஸ் என்னன்னு தெரிஞ்சிடும் நமக்கு. ஓகே
இங்க பாத்தீங்கன்னா இது வந்து 55 இன்ச்சு, மேல பாருங்க 60, பாக்ஸோட சைஸ் 60, உள்ள வந்து 55 இன்ச் டிவி இருக்கு.
ஓகே மேடம். 60 60. சரிங்க மேடம். ஓகே
ஸோ இதே மாதிரி தான் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா அந்த பாக்ஸோட சைஸ் வச்சுட்டு எங்க கிட்ட 42 சைஸ் 43 சைஸ்ன்னு.
ஓகே.
எப்பவுமே ஜென்ரலான சைஸ்ன்னு பாத்தீங்கன்னா 32, 40, 43, 50, 55, 65 இதுக்கு இடையில எல்லாம் வர்றதெல்லாம் சைஸ் கிடையாதுங்க.
33 55 சைஸ் கிடையாது. Okay madam. Okay, அப்போ நம்ம ஒவ்வொன்றையுமே செக் பண்ணியே வாங்கிக்கலாம்.
செக் பண்ணி கண்டிப்பா வாங்கணும்.
ஃபுல்லாகவே பக்காவாக எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. எப்படி டிவி வாங்கணும் அப்படின்றத பற்றியுமே எல்லாமே சொல்லிட்டீங்க.
நம்ம வந்து இத்தனை பிரான்ச்சஸ் போட்டிருக்கதே பாத்தீங்கன்னா எல்லாரும் நேர்ல போய் பார்த்து வாங்கணும்னுட்டு.
ஓகே, வாங்கணும். சரி,
வந்து பார்த்து வாங்க முடியாதவங்க நீங்க தாராளமா உங்க ஃப்ரெண்ட்ஸோ இல்ல ரிலேட்டிவ்ஸோ எங்களோட ஷோரூம் பக்கத்துல இருந்தா வந்து பார்க்க சொல்லுங்க, விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்க.
ஓகே, ஒரு தடவை விசிட் பண்ணி பார்க்க சொல்லலாம். சரி மேடம்,
அப்படி இல்லை அப்படின்னும் போது நம்ம எல்லா ஷோரூம்ஸ்க்கும் கால் பண்ணீங்கன்னா ரேட்டு எல்லாமே மாடல்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க.
சொல்லிடுவாங்க. ஓகே,
நீங்க அதை பார்த்து ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வழியா நம்ம அமுச்சு வைப்போம் சார்.
அனுப்பிச்சி விட்றலாம். அதாவது சென்னை இல்லாமல் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேனாலுமே நம்ம அனுப்பிச்சுடலான்றீங்க.
எல்லா இடத்துக்குமே நம்ம அனுப்புறோம் சார்.
ஓகே, இப்போ தமிழ்நாடு விட்டு வெளியே மேடம்?
வெளியிலயும் நம்ம அனுப்பிட்டு தான் இருக்கோம். மற்ற ஸ்டேட்ஸுக்கும் நம்ம அனுப்பிச்சிட்டு தான் இருக்கோம்.
ஓகே, அனுப்பிச்சுட்டு தான்.
நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நிறைய பேருக்கு நம்ம அனுப்பிச்சு தான் வச்சுட்டு இருக்கோம்.
ஓகே, சரி, ஓகே, சரிங்க மேடம்.
டிரான்ஸ்போர்ட் த்ரூவா நம்ம அனுப்புறோம் சார்.
ஓகே மேடம், பக்காவான ஆஃபர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கீங்க. இன்னும் நிறைய அடுத்து ஃபெஸ்டிவல் சீசன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. அதுக்கு எல்லாத்துக்குமே இன்னும் நீங்கள் நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம்.
கண்டிப்பா sir.
Okay madam, thank you madam.
Thank you sir.
Okay மக்களே, வீடியோ ஃபுல்லாவே நீங்க பக்காவா பார்த்துருப்பீங்க. மேடம் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு 24 இன்ச்ல இருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 98 அந்த மாதிரி இன்ச் வரைக்கும் 55 உங்களுக்கு 65 எல்லாமே வந்து பக்காவா கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. கிளாரிட்டி வைஸாவும் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். எல்லாமே நம்ம வந்துட்டு வீடியோல கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ லிங்க்ஸ் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க. இவங்ககிட்ட கூகுள் டிவி இருக்கு, டச் டிவி இருக்கு, எல்லாமே இருக்குதுங்க. எல்லாமே ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு சைஸுக்கு தகுந்தாப்புலையும் ஒவ்வொரு டிவியோட ஆஃபரும் பார்த்தீங்கன்னா மாறும். உங்களுக்கு 3% இருந்து 7% வரைக்கும் பக்காவா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்க பிரான்ச் சென்னையில அண்ணா நகர் இருக்கு, தாம்பரம் இருக்கு, அதுக்கப்புறம் கொளத்தூர்லயும் போட்டிருக்காங்க. எல்லாத்தையுமே உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாவே உங்களுக்கு டெலிவரியும் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் ஸ்கிரீன்லயே கொடுத்துருக்கேன். இமிடியேட்டா கால் பண்ணுங்க. இமிடியேட்டா உங்களுக்கான டிவியை வந்துட்டு புக் பண்ணுங்க. ஓகே மகளே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு சிறப்பான சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் அருண்.